வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு வணக்கம். சிம்ம ராசி நேயர்களுக்கு குரு பெயர்ச்சி ஜாக்பாட் அடிக்குமா? அதாவது ஜாக்பாட்னா வந்து லாட்டரி சீட்டோ அல்லது எதிர்பார்த்த அதிர்ஷ்டமோ அப்படிலாம் கிடையாது, புதையலோ எல்லாம் கிடையாது. குரு பகவான் பதினோராம் இடத்திற்கு பன்னிரெண்டு ஆண்டுகளுக்கு வரப்போகிறார். நிறைய நல்ல மாற்றங்களை உருவாக்குவார். பதவி உயர்வு, சம்பள உயர்வு, திருமண பாக்கியம், காதல் தோல்வி பெற்றவர்கள் மீண்டும் அதே பெண்ணை அதே கண அதே ஆணை திருமணம் செய்ய வாய்ப்புகள் கிடைக்கும். குரு பகவான் அந்த ஒரு பதவி உயர்வை கொடுப்பார், சம்பள உயர்வை கொடுப்பார், வேலை இல்லாதவர்களுக்கு வேலை வாய்ப்பை கொடுப்பார். சிம்மராசிக்காரர்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். சிம்மராசிக்காரர்கள் வரக்கூடிய மே மாதம் குரு பெயர்ச்சி மிகப்பெரிய நல்ல மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில் நிகழ்த்தப் போகிறார். அது மட்டும் இல்லாமல் சிம்மராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு வருகிறார். ஏழுல பாம்பு வந்தா குடும்ப வாழ்க்கையில பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி ஜென்மத்திலையும் கேது வராரு. இருந்தாலும் ஏழாம் இடத்தில் வரக்கூடிய ராகுவை பனிரெண்டு மாதங்களுக்கு குரு பார்வை பெறுகிறார். குரு பார்வை பெறும் பொழுது அந்த ராகு கிரகம், ராகு என்றாலே பிரமிப்பு, ஆசை, கனவு, பிரம்மாண்டம், லக்ஸரி லைஃப் இதெல்லாம் கொடுக்கக்கூடிய ராகு. சிம்ம சிம்ம ராசிக்கு குரு பகவான் மிதுன ராசியில் அமர்ந்து பயிற்சியாகி ஒன்பதாம் பார்வையாக ராசியை பார்க்க இருப்பதால் மிகப்பெரிய சுப மாற்றங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஏற்பட போகிறது. தைரியமாக இருங்கள். நிச்சயமாக ஜாக்பாட் அடித்தா எப்படி சந்தோஷப்படுவீங்களோ அந்த ஜாக்பாட் உங்களுக்கு கிடைக்கும். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள் குரோதி வருடம் மாசி மாதம் ஏழாம் நாள் சப்தமி திதி, இன்று விசாக நட்சத்திரம். மீனராசி நேயர்களுக்கு சந்திராஷ்டமம். இல்லத்தில் மீனராசி நேயர்கள் இருந்தால் சந்திராஷ்டமம். அவர்களுடன் மிக கனிவாக பேசுவது அல்லது பேசுவதை குறைப்பது குறைத்துக் கொள்வது, சில விவாதங்களை நடத்துவதை தடு தள்ளி போடுவது, இருவரும் சேர்ந்து பயணம் செல்ல ஒரு நேரமாக இருந்தால் தவிர்த்துக் கொள்வது நல்லது. சந்திராஷ்டமம் நாளை மாறுகிறது. இரண்டாம் வீட்டில் கேது குரு பார்வை பெறுகிறார். தனஸ்தானத்தில் குடும்பஸ்தானத்தில் கேது, மூன்றில் சந்திரன். தற்போது இருக்கக்கூடிய கிரகநிலைகள். ஏழில் சனி புதன் ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்தில் அமர்ந்து உள்ளார். சனியோடு சூரியன் சேர்ந்தால் தந்தைக்கும் அப்பாக்கும் பிள்ளைகளுக்கும் ஆகாது. ஆகையால் கொஞ்சம் டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிங்க. சில கோபம் வருதுன்னா அப்பாவுக்கு கோபம் வருதோ பிள்ளைக்கு கோபம் வருதோ அப்பா கொஞ்சம் விட்டு கொடுத்து ஒதுங்கி போயிடுங்க. இல்லை அப்பா கோபம் வருதுன்னா பிள்ளைகள் ஒதுங்கி இருப்பது நல்லது. அடுத்து எட்டில் சுக்கிரன் உச்சம் பெற்று உள்ளார். திடீர் வேலைவாய்ப்பு, ஜீவனஸ்தானாதிபதி உச்சம் பெற்றிருப்பது, தைரியஸ்தானாதி தைரியம் வீரியம், சகோதரஸ்தானம் வெற்றி பெற்றிருப்பது, உச்சம் பெற்றிருப்பது, நிறைய நல்ல மாற்றங்கள், உங்களுடைய இளைய சகோதரர்களால் உங்களுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அடுத்து குரு, பத்தில் குரு, குரு தான் வாழ்க்கையை புரட்டி போட்டுக்குது. இரண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கேதுவும் உங்களை அப்படியே பதம் பார்த்து வாழ்க்கைன்னா நடுங்க வைத்து விட்டது. அதுபோல நேரம் எத்தனையோ முயற்சிகள் செய்தாலும் அதெல்லாம் தோல்வி. இது தற்போது இருக்கக்கூடிய கிரக நிலைகள். கெடுக்க, உங்கள் வாழ்க்கையை கெடுக்க ஒருவர் வரப்போகிறார். எட்டில் சனி, அஷ்டமத்து சனி சிம்ம ராசிக்கு. அதையே அந்த கெடு கெடுப்பவரை தடுத்து நிறுத்த ஒரு பலமான மிகப்பெரிய கிரகம், பலமான குரு பகவான் பல நண்பர்கள் வடிவில் உங்களிடம் வந்து உங்களுக்கு வேண்டிய அனைத்து சௌகரியங்களையும் சந்தோஷத்தையும் மகிழ்ச்சியும் செல்வத்தையும் கொடுக்க குரு வருகிறார். இதை நீங்கள் யாரை அதிகம் பயன் பயன்படுத்த போகிறீர்கள் என்பதுதான் சிம்ம ராசிக்கு இது ஒரு டார்கெட் மாதிரி. வணக்கம் அண்ணா.
வணக்கம். ஓம் ஸ்ரீ உச்சிஷ்ட மகா கணபதியே நம. இது காலபுருஷத்தின் அஞ்சாவது ராசி என்பது சிம்மம். இந்த சிம்மத்துல அதிபதி சூரிய பகவான் ஆகிறாங்க. இந்த சிம்மத்திலேயே இன்னொரு விஷயம் என்ன கேட்டால் ஸ்பெஷலு, இது ஒன்று அஞ்சு ஒன்பது என்ற திரிகோணாதிபதிகள் சொந்தமான ஒரு நட்சத்திரம் இதில் இருக்குங்க. கேதுவுடைய நட்சத்திரம் மகம். இதுக்கு அடுத்த நட்சத்திரமா அங்கே மூலமா தனுசுல வரும், மேஷத்துல ஒரு நட்சத்திரம் வரும். இந்த மூணு நட்சத்திரம் திரிகோணாதிபதி நட்சத்திரங்க. இந்த சிம்ம ராசிக்காரர்கள் வீட்டில் ஒரு பையன் இருந்தா அவன் வந்து அப்பா அம்மாவுக்கு அடங்க மாட்டேங்கிறான். அதே இந்த சிம்ம ராசியை மனைவியா இருந்தா கணவனுக்கு அடங்க மாட்டேங்கிறாங்க. இவங்களை பார்த்தா எல்லாம் மிரள்றாங்க, பயப்படுறாங்க. அந்த அளவுக்கு சிம்ம சொப்பனமா விளங்குது இந்த சிம்ம ராசி நேயர்களை பத்தி. இவங்களை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க சார்.
சிம்ம ராசியாரெல்லாம் இப்போ நொந்து போயிருக்காங்க. நீங்கள் சொல்கிறீங்க, இருக்கலாம்,
ஆ இல்லை, அந்த ஒரு கர்ஜனை அந்த இது அதெல்லாம் அவங்களுக்கு.
அதெல்லாம் அவங்களுக்கு இருக்காங்க இருக்காங்க.
ஆமா
அது அவங்களுடைய, நான் இதுக்கு நிறைய வீடியோவில் பேசியிருக்கேன். உங்கள் தனிப்பட்ட ஜாதகம், தசா புத்தி வலிமையாக இருந்தால், தசா என்பது என்னவென்றால் உங்களுடைய ஆயுளில் ஒரு பதினாறு வருடம், பதினெட்டு வருடம், பதினேழு வருடம், பத்தொம்போது வருடம், பத்து வருடம், ஏழு வருடம், ஆறு வருடம், இந்த ஒன்பது கிரகங்களும் பிரித்து கொள்கிறது. அதுதான் தசா. அந்த அந்த தசா அந்த கிரகங்கள் உங்கள் லக்னத்திலிருந்து எந்தெந்த ஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உங்களுக்கு நன்மை செய்யும் இடத்தில் இருக்கிறதா அல்லது பாதகமான இடத்தில் இருக்கிறதா, அந்த கிரகங்களுக்கு வீடு கொடுத்த கிரகம் எது, இதையெல்லாம் ஆராய்ந்து பார்த்து அதன் மூலம் நன்மை கொடுப்பது தான் தசா தசா புத்தி. அதனால் அது நல்லா இருந்துட்டா ஜாதகமே பார்க்க தேவையில்லை. அதில் பாதிப்பு வரும்போது தான் பதவி வே வேலையிலேருந்து தூக்கி போட்டுட்டு இருப்பாங்க. வேலை கிடைக்கல, படித்து முடிச்சுட்டு அப்பா அம்மா எவ்வளோ கடன் வாங்கி எஜுகேஷன் லோன் வாங்கி படிக்க வச்சுருப்பாங்க. அதுக்கு முன்னாடியே லோன் வாங்கியிருப்பாங்க. வறுமையில் தன் குடும்பம் இருக்கும். இந்த குடும்பத்தை எப்படியாவது தூக்கி நிறுத்தணும் அப்படின்னு சொல்லி எத்தனையோ இளம் பெண்களும் இளம் ஆண்களும் படித்துவிட்டு வேலை இல்லாமல், தன் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலை இல்லாமல் ஏதோ ஒரு ஐநூறு ரூபாய்க்கு மாதம் பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை செய்கிறவங்க நான் படிச்சுட்டு டிகிரி படிச்சுட்டு பத்தாயிரம் ரூபா, ஒரு சித்தாள் ஆயிரம் ரூபா கூலி வாங்குறாங்க, முப்பதாயிரம் சம்பாதிக்கிறாங்க.
ஆமா.
சித்தாள் ஒரு ஒரு ஏசி மெக்கானிக்கோ, நான் பொதுவாக சொல்கிறேன், யாரையும் குறைவாக தரக்குறைவாக சொல்வதில்லை. ஏசி மெக்கானிக்கோ, ஏசி மெக்கானிக்கோட ஹெல்ப்பரோ, இல்லை பெரிய ஆள், நீங்கள் வந்து பெயிண்டரு, எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆயிரம் ரூபா கம்மி இல்லாமல் ஒரு நாளைக்கு இருக்குது. அதில் இப்போ அதுலேயும் அவங்க அவங்களுக்கு நேரம் நல்லா இருந்ததுன்னா பத்து பத்து வீடு, நாலு வீடு, அஞ்சு வீடு அட்டன் பண்ணுவாங்க. ஆனால் படிச்சுட்டுட்டு இன்றைக்கி பிள்ளைங்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நீங்கள் படிக்க வேண்டிய வயதில் சந்தோஷமாக அனுபவியுங்கள் இளைஞர்கள், இளம் பெண்களும் ஆண்களும் சொல்கிறாங்க. அது ஏன்னா அந்த இளமை பருவம் சென்றால் மீண்டும் திரும்ப வராது. இப்போ எங்கள் மாதிரி நாங்களாம் போய் சின்ன வயசு மாதிரி ஆட முடியாது. ஆனால் அந்த பருவம், ஆனால் அதே சமயம்தான் படிப்பு கல்வி கற்கும் நேரமும் உங்கள் வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நீங்கள் யார் ப்ரூவ் பண்ணுற நேரமும் அந்த இளைய பருவம் தான். அதனால் உங்களுக்கு அந்த எவ்வளோ நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்களோ அவ்வளோ படிப்பு மீது கவனத்தை வைத்தால் வெற்றி பெறலாம். இப்போது குரு வர போகிறார். குரு வரப்பிரசாதம் மாதிரி உங்களுக்கு வந்து வாழ்க்கையை வாரி கொடுக்க போகிறார். நல்ல கணவனை கொடுப்பார், நல்ல மனைவியை கொடுப்பார். அதாவது திருமணமாக திருமண பாக்கியம் உண்டாகும். ஒரு வாழ்க்கை தோற்றுவிட்டது, இன்னொரு வாழ்க்கையை நல்ல நல்ல கணவராக வருவாரா, நல்ல மனைவியார் அமைவாரா இந்த தருணம். ஏன்னா லாபஸ்தானத்தில் எந்த கிரகம் வந்தாலும் மிகப்பெரிய நன்மைகளை செய்யும். உங்களுக்கு வந்து புதன் வீட்டில் லாபாதிபதியாக லாபஸ்தான லாபஸ்தானத்தில் தனகாரகன் வருகிறார். உங்க ராசிக்கு பூர்வ புண்ணியஸ்தானாதிபதி அட்டமாதிபதியும் அவர்தான். ஆனால் பொதுவாக குரு பகவான் எல்லோருக்கும் செல்வம் கொடுக்கக்கூடிய தெய்வம். அந்த தெய்வம் கொடுக்கும் பொழுது மீண்டும் அவர் இந்த வீட்டுக்கு வரணும்னா பன்னெண்டு வருஷம் ஆகும் காத்துனுக்கணும். பன்னெண்டு வருஷத்துக்கு உண்டான அனைத்து தேவையும் கொடுப்பார். அப்படியே நீங்கள் வந்து வீட்டுக்கு வந்துட்டு இருந்தால் எழுப்பி நீ ஒரு ஐம்பது லட்சம் வச்சுக்கோ, நீ அஞ்சு கோடி வச்சுக்கோ, நீ ஐயாயிரம் வச்சுக்கோ, அப்படி கொடுக்க மாட்டார். வாய்ப்புகளை கொடுப்பார். அந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாய்ப்புகளை தேடுங்கள். இதற்கு முன்பு ஆயிரம் தோல்விகள் உங்களுக்கு வந்திருக்கும், ஆயிரம் கஷ்டங்கள் வந்திருக்கும், எல்லாமே வெறுத்து போயிட்டு இருக்கும் வாழ்க்கை. என்ன நான் எங்கள் வீட்டில் வந்து என்னை அவமானமாக நினைக்கிறாங்க எங்கள் அப்பா அம்மா, என்னை சுற்றி இருக்கவங்களுக்கெல்லாம் நான் வந்து அப்படியே ஒரு கூனி குறுகி இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு பெண் சொன்னார் இந்த வார்த்தையை, அது படிச்சுட்டு எனக்கு எங்கள் அப்பா அம்மா கஷ்டப்படுறது என்னால் தாங்க முடியல சார். அவங்க கூலி வேலைக்கு எங்கள் அம்மா வீட்டு வேலை செய்கிறாங்க, எங்கள் அப்பா ஒரு ஹெல்ப்பராக இருக்கார் ஒரு இடத்துல. மொத்தமே வந்து வர்றது பார்த்தீங்கன்னா பத்து பன்னெண்டாயிரம் ரூபா, அதில் வாடகைலாம் கொடுக்குது. என்னை எப்படியோ கஷ்டப்பட்டு படிக்க வச்சுட்டாங்க. நானும் படிச்சுட்டேன், போராடுறேன் போராடுறேன். வாழ்க்கையில் எனக்கு ஒரு தோல்வி நூறு தோல்விகளை கொண்டு வருது சார். ஒரு தோத்துப்பிட்டா நூறு தோல்வி கொண்டு, ஆனால் அதே வெற்றி அடைஞ்சா, நான் சொல்கிறேன், வெற்றி அடைஞ்சா நூறு சந்தோஷத்தை கொடுக்கும். அந்த சந்தோஷத்தை தக்க வைத்துக் கொள்ளுங்கள். சிம்மராசினியர்கள் கோபத்தை தூக்கி போடுங்கள். உங்களுக்கு உங்ககிட்ட எல்லாரும், அதாவது பொதுவாக எல்லா ராசி நேயர்களுக்கும் மூன்று மூன்று நான்கு ஐந்து முகம் இருக்கும் வச்சுங்களேன். அதனால தான் ஆறு முகசாமின்னு முருகன் இருக்கார். அந்த ஆறு குணங்கள் இருக்கும் வச்சுங்களேன். ஒன்று வந்து கோபம், இன்னொன்று வந்து அன்பானவங்க, இன்னொன்று வந்து திறமசாலி, இன்னொன்று வந்து எதையும் சந்திக்கும் தைரியம். புரியுதா? இப்போ உங்ககிட்ட இருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை எடுத்து வெளியே பயன்படுத்துங்கள். நிச்சயம் யாரையும் ஒருத்தரை பகைச்சிக்கிட்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில முன்னேற்றத்துல கொஞ்சம் சரிவுன்னு அர்த்தம். அவன் கெட்டவனா இருந்தா கூட அவனை பகைச்சிக்காதீங்க. ஏன்னா அவனை நீங்க நல்லவன் சொல்லுங்க, அவன் உங்க பக்கமே வரமாட்டான். ஏ இவன்னா இவன் நம்ம இவனை நம்ம அழிக்கலான்னு பார்க்குறோம், இவன் நம்மளை நல்லவன்றான், சரி அவனும் யோசனை பண்ணிட்டு சரி நம்ம வேற யாரா பார்த்துலாம் சொல்லிட்டு போயிடுவான். அப்போ உங்களுக்கு இடைஞ்சல் இல்லாத வாழ்க்கை கிடைக்கும், நிம்மதி கிடைக்கும். சந்தேகம் பிடிப்பாங்க வீட்டில், என் கணவர் என்னை சந்தேகம் பிடிக்கிறாரு, என் மனைவி என்னை சந்தேகம் பிடிக்கிறார், அப்படிலாம் வரும். லட்சுமி நரசிம்மரை வழிபடுங்கள், அந்த சந்தேகங்கள் நீங்கும். திருமணமாகக்கூடிய வாய்ப்பு உருவாக குரு பகவானை வழிபடுங்கள். அடுத்து ஒவ்வொரு கிரகங்களும் மாறி மாறி வரப்போகுது. எட்டாம் இடத்துல சனி வரப்போகுது. எட்டாம் இடத்துல சனி வருதுங்களா?
ஆமாங்க, அஷ்டம சனியா
என்ன நடக்கும் நீங்க சொல்லுங்களேன், நான் உங்களை கேள்வி கேட்குறேன்.
அஷ்டம சனி இல்ல அஷ்டம சனியா வரும்போது ஏற்கனவே சூரியனுக்கும் சனிக்கும் ஒரு ஆகாத கிரகமா இருக்குது.
எட்டாம் இடத்துல சனி வந்தா
இந்த நேரத்துல வந்து அஷ்டம சனியா வர்றதுனால இவங்களுடைய படிப்பு படி படிக்கக்கூடிய மாணவர்கள் மாணவிகள்லாம் படிப்பு தடையா இருக்கும். தொழிலில் செய்கிறவங்களாம் அவங்களுடைய முதலாளிகளுடைய பிரச்சனைக்கு இவங்க ஆளாவாங்க. இவங்களுடைய மைண்டே வந்து எதை செய்கிறோம் அதை செய்யக்கூடாதுன்ற மாதிரி ஒரு தடுமாற்ற நிலையில உருவாவாங்க. அதனால நீங்க வந்து சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றி இந்த திருநள்ளாறு சனி சனீஸ்வர பகவானை மனதில் நினைத்து அதே அதே நேரத்தில் மயிலாப்பூர் கோயிலில் இருக்கிற ஒற்றை சனீஸ்வர எள் தீபம் பற்றி அங்கே வணங்குனீங்கன்னா இந்த ஏழு நாள் சனி உங்களுக்கு அஷ்டம சனி உங்களுக்கு ஒரு நன்மையை பயக்குன்றதுல அவர் சொல்லி கொடுத்ததை நான் சொல்கிறேங்க.
அதெல்லாம் கிடையாது. அதாவது அஷ்டம சனி அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி சும்மாவே இருந்தாலும் தேடி வரும். கவனமாக இருங்க. கணவன் மனைவி பிரச்சனைகள் தான் பெரும்பாலும் தலையெடுக்கும். வீட்டில் சொந்தக்காரங்க கூட பிறந்தவங்க மூலமாக உங்களை நீங்கள் அவமானப்படுத்தப்படுவீர்கள். நான் பார்த்தவரை சிம்ம ராசி சிம்ம லக்னம், கன்னியா ராசி சிம்ம லக்னம் போன்றவர்கள் உடன் பிறந்தவர்களால் காயப்படுகிறார்கள். அது கவனமாக இருந்துக்குங்க. உங்கள் வேலை செய்கிற இடத்துல டார்ச்சர் பண்ணுவாங்க மேல் அதிகாரிங்க. நீங்கள் எதை செஞ்சாலும் ஒன்று போட்டு கொடுக்க ஒரு ஆணும் பெண்ணும் ரெடியாக இருப்பாங்க. இதில் உங்கள் வாழ்க்கையில் ஆண் சகுனியும் வருவாங்க, பெண் சகுனியும் வருவாங்க. அஷ்டம சனின்றது அதுதான். புரியுதா? கெடுக்கிறதுக்கு வாகன விபத்து நடக்கும், உஷாராக இருங்க. போலீஸ் ஸ்டேஷன் அவமானம், ஜெயிலு இதெல்லாம் வரும். வரும்னா எல்லாருக்கும் வரும்னு சொல்லலை, அது போன்ற சூழல்களை உருவாக்கி கொள்ளக்கூடாது. அப்போ என்ன செய்யணும்? வராமல் இருக்க ஆஞ்சநேயர் பகவானுக்கு துளசி அர்ச்சனை செய்ய வேண்டும். சனி தோஷங்கள் இருக்கும்போது பெருமாள் வழிபட வேண்டும். பெருமாளுக்கு உகந்த தினம் மகாவிஷ்ணு பெருமாளுக்கு புதன்கிழமை தான் உகந்த தினம். சனீஸ்வர பகவானுக்கு வாக்கு கொடுத்துள்ளார் புதன் பகவான். எனக்கு என்ன என்னை வந்து சனிக்கிழமை வந்து என்னுடைய எனக்கு என்ன தீப் எனக்கு துளசி அர்ச்சனை செய்யும் பொழுது சனி தோஷங்கள் குறையும். என்னுடைய பக்தர்களுக்கு நீ ரொம்ப அந்த தோஷத்தை விளக்க நீங்கள் தான் அருள் புரியணும்னு சொல்லி பரமாத்மா கிட்ட பெருமாள்கிட்ட சனீஸ்வர பகவான் அவர்கிட்ட கேட்டுக்கொண்டதாகவும், அதற்கு சனிக்கிழமை என்று பெருமாளுக்கு தீபம், அதான் தான் எல்லா பெருமாள் கோயிலும் சனிக்கிழமை தீபம் ஏற்றி துளசி அர்ச்சனை பண்ணுவாங்க, கருடாழ்வாரை வழிபடுவாங்க. உங்கள் ஜாதகத்தில் நாகதோஷம் இருந்தால் இரண்டாம் இடம் லக்னம், இரண்டாம் இடம், ஏழாம் இடம், எட்டாம் இடம், பன்னிரெண்டாம் இடம் இது போன்ற இடங்களில் ராகுவோ கேதுவோ இருந்தால் நிச்சயமாக கருடாழ்வாருக்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள். அது நாகதோஷத்தை கட்டுப்படுத்தி அதிலிருந்து விடுதலை கொடுத்து திருமணமாகவில்லை முப்பத்தஞ்சு வயசாயிடுச்சுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து அந்த நாகதோஷம் நீங்கும். புரியுதுங்களா? கருடால் விடுங்க. கால பைரவ மூர்த்தி பகவானை வழிபடுங்க. எல்லா கிரகங்களும் எல்லா கிரகங்களையும் கட்டுப்படுத்தக்கூடிய தெய்வம்.
அந்த சிவபெருமானின் மறு அம்சம் சிவபெருமான் தான் அவரும். அதனால் காலபைரவருக்கு அஷ்டமி, தேய்பிரை அஷ்டமி, வள தேய்பிரை அஷ்டமி அல்லது ஞாயிற்றுக்கிழமை ராகு காலங்களில் அவருக்கு ஒரு ஏலக்காய் மாலை போட்டு வில்வ இலையை வாங்கி அவர் பாதத்தில் அர்ச்சனையை போட்டு ஏதாவது இனிப்பு இருந்தால் எந்த எந்த கடவுளும் எதையும் கேட்பதில்லை. நாம் நம்முடைய நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கையோடு செஞ்சீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த தோஷமும் வராது. உடல் ஆரோக்கியம் பெற ஆஞ்சநேயர் பகவானை வழிபடுங்கள். சிம்ம ராசினியர்கள் நேர்மையானவர்கள். அவர்களுக்கு ரெண்டு முகம், அந்நியன் அந்நியன் போல ஒருத்தர் மாறுவாங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் அன்பு காமிச்சிங்கன்னா அவங்க வந்து அம்பி மாதிரி பாசமாக ரொம்ப இருப்பாங்க. அவங்கள எதிர்த்தீங்கன்னா சிம்மராசி எதிர்த்தவங்க நான் இப்போ ஏன்னா சிவபெருமானின் அதாவது சூரியன் என்றால் சிவன், சந்திரன் என்றால் அன்னை பராசக்தி, புரியுங்களா? அதனால சிம்ம ராசிக்காரர்களை எதிர்த்தால் அவர்கள் அமைதியாக போனாலே அவங்களுக்கு உண்டான தண்டனை தாமாக கிடைக்கும். நிறைய பேர் ஏமாந்திருப்பாங்க, பணத்தை பக்கத்தில் கொடுத்து ஏமாந்திருப்பாங்க. வெளிநாட்டு போகக்கூடிய கனவு நிறைவேறும். ஏழாம் இடத்தில் ராகு வந்து குரு பகவான் ஒன்பதாம் பார்வையாக ராகுவை பார்ப்பதால் வெளிநாடு செல்ல கனவு கனவு அல்லது வெளிநாட்டு மனிதர்கள் மூலமாக அல்லது வேற்று மொழி மதக்காரர்கள் மூலமாக உங்களுக்கு வருமான தொடர்புகள் நிறைய வரும். இது இது வந்து ஒரு அதிர்ஷ்டமான வாய்ப்பு. காதல் திருமணம் இந்த வருடம் மே மாதம் மேலே நிறைய நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல ராகு வரார். அதனால் எல்லோருக்கும் அது நடந்துடாதில்ல. இந்த யார் யாரெல்லாம் காதல் நிலையில் இருக்காங்களோ அந்த நிலை வரும். இப் தவறான தொடர்புகளும் உங்கள் வாழ்க்கையில் வரும். அறுபது வயது ஆண், முப்பத்தஞ்சு வயசு பெண் ஆசைப்பட்டு அவங்க அவங்க காதல் புரியுதாங்க. இது நான் பார்த்துட்டு என்கிட்டயும் அந்த ஜாதகம் வருது, என்னங்க நடக்குது உலகன்ட்டு. ராகு அது போன்ற இடங்களில் வந்தால் இது போன்ற தொடர்புகள்லாம் கொடுப்பார். அதனால் அது வராமல் இருக்க என்ன செய்யணும்? துர்க்கை அம்மனை வழிபட வேண்டும். ராகு கட்டுப்படக்கூடிய பயப்படக்கூடிய அன்னை துர்க்கை அம்மனின் ஆணையால் உங்கள் வாழ்க்கையில் வேண்டிய மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடிய தெய்வம் அன்னை துர்க்கை அம்மன். துர்க்கை அம்மனை வழிபடுங்கள், நிறைய நல்ல மாற்றம் உண்டாகும்.
அடுத்து இந்த சிம்ம ராசி பெண் நேயர்களுக்கு அபார்ஷன் நடைபெறுதுங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா அங்கே நெருப்பு கிரகமான சூரிய பகவான் அங்கதான் ஆட்சி பெறுறார். இதனால இந்த அபார்ஷனை தவிர்க்கிறது இந்த சிம்ம ராசி நேயர்களுக்கு எந்த பரிகாரத்தை செய்யலாம்? அடிக்கடி இந்த ஒரு ஆரம்பத்திலேயே ரெண்டு மாசம் மூணு மாசத்துல கரு கலைஞ்சு போகுதுன்னு சொல்லிட்டு சில சிம்ம ராசி நேயர்களுக்கு சில பேருக்கு பெண்களுக்கு இது போல ஒரு
நான் கேட்டதா கேள்வி இருந்துச்சு, நீங்கள் அதுக்கு பதில் சொல்லுங்க. இந்த கேள்வி நான் உங்களை கேட்டிருக்கேன், நீங்கள் பதில் சொல்லுங்க.
ஆ ஆ இது நான் ப்ரிப்பேர் ஆகலை, நீங்கள் ப்ரிப்பேராக இருப்பீங்க எப்பவுமே. அதனால
அதாவது ஒவ்வொரு ராசி நேயர்களுக்கும் ஒவ்வொரு, அதாவது ஒரே ராசி சிம்ம ராசியிலே பன்னிரெண்டு லக்னங்கள் வரும். இரண்டு மணி நேரத்துக்கு ஒரு லக்னம் மாறும். அப்போது உங்கள் உங்கள் ராசி என்ன ராசி, என்ன நட்சத்திரம், மக நட்சத்திரமா பூர நட்சத்திரமா உத்திர நட்சத்திரமான்னு பார்த்து உங்கள் ராசிக்கு ஐந்து குடையவன் யாருன்னு பாருங்கள், புத்திரகாரகன் யாருன்னு பாருங்கள்.
உத்தரக்காரகன்
அந்த கிரகத்திற்கு தீபம் ஏற்றி வழிபடுங்கள், ஒரு முறை அபிஷேகம் செய்யுங்கள். அது மட்டும் இல்லாமல் புத்திரகாரகன் என்று அழைக்கப்படும் குரு பகவான் ஐந்தாம் இடம் சிம்ம ராசிக்கு இயற்கையாகவே சிம்ம ராசிக்கு லக்னத்துக்கு இல்லை, சிம்ம லக்னத்துக்கும் சிம்ம ராசிக்கும் ஐந்து குடையவன் புத்திரகாரகன் குரு பகவான் தான். ஆனால் சிம்ம ராசியில கன்னி ராசியாக இருந்தால் உங்களுக்கு புத்திரகாரகன் மகர ராசியாக வரும், சனி பகவானாக வருவார். புரியுதுங்களா? அதே போல் வந்து ஒவ்வொரு லக்னத்துக்கும் துலா லக்னமாக இருந்தால் கும்பம் கும்பமாக வரும் உங்களுக்கு புத்திரகாரகன். அதே விருச்சிக லக்னம் சிம்ம ராசியாக இருந்தால் உங்களுக்கு வந்து மீன ராசியாக வரும். தனுசு ராசியாக இருந்தால் தனுசு லக்னமாக சிம்ம ராசி இருந்தால் உங்களுக்கு புத்திரகாரகன் மேச ராசியாக வரும். அது மாதிரி மாறிண்டே வரும். அதுக்கு ஒவ்வொரு ஒவ்வொரு லக்னத்திற்கும் புத்திரகாரகன் மாறுவார். புத்திரகாரகன் வேறு, புத்திரஸ்தானம் வேறு. அந்த இரு தெய்வங்களையும் தொடர்ச்சியாக தீபம் ஏற்றி குரு பகவானை வழி குரு பகவானை பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பூசணிக்காய் வாங்கிக்கங்க. இந்த புத்திர தோஷம் நீங்கிறதுக்கு ஒரு பூசணிக்காய் வாங்கிங்க. அதில் வந்து உள்ளே இருக்க மேலே அதே ஒரு சின்ன ஒரு ஒரு வட்டமாக ஒரு உள்ள ஹோல்ஸ் போட்டு உள்ளே இருக்க விதையெல்லாம் எடுத்துடுங்க. உள்ளே நிறைய கொண்டக்கடலையை போடுங்க, கொண்டக்கடலையை போடுங்க. அஞ்சு எலுமிச்சை பழத்தை உள்ளே போட்டுருங்க. நெய்யை ஃபுல்லாக ஊற்றி ஒரு துணியை, மஞ்சள் துணியை எடுத்து திரியாக வச்சு அதில் தீபம் ஏற்றி அந்த திரியை வந்து பூசணிக்காய் தீயக்கூடாது, மேலே நிற்க வச்சு நெய் தீபம் ஏற்றி எங்களுக்கு குழந்தை வரம் வேண்டும் அப்படின்னு சொல்லி வேண்டி மருத்துவ சிகிச்சையும் ஒரு நல்ல மருத்துவரை பார்த்து அவர்களிடம் ஆலோசனை பெற்று அதுக்குண்டான மருத்துவத்தையும் நீங்கள் செய்து இந்த கடவுளை ஒரு முறை வழிபட்டு வா வழிபட்டு முழு நம்பிக்கையோடு செய்யுங்க. இது செஞ்சால் நமக்கு வந்து ஒரு திருப்தி கிடைக்கும், நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இது வந்து மாதத்துக்கு ஒரு முறை வரக்கூடிய வேலைக்கிழமை செய்யுங்க, நிச்சயமாக குழந்தை பாக்கியம் உண்டாகும். அபாசன்றது ஆகாது. அபாசன்றது வந்து ஒரு அபாசன் வந்துச்சு ஆயிடுச்சு இல்லை, சில பேர் வந்து அபாசன் பண்ணிட்டாங்க, இயற்கையாக ஆகுறது வேற, செயற்கையாக கருத்தடை பண்ணுறதும் வேற, அந்த கருக்கலைப்பு பண்ணுறதும் வேற. அது வந்து பிரம்மகத்தி தோஷம், அது பண்ணாதீங்க. அதுக்கு முன்னாடியே நீங்கள் ப்ரிப்பேராக எங்களுக்கு குழந்தை பிறக்காது வேணான்னா குழந்தை பிறக்காததுக்கு ஏற்ற மாதிரி நிறைய இன்றைக்கி மருத்துவ வசதிகள்லாம் இருக்குது, அதை பயன்படுத்திங்க. சிம்ம ராசிக்காரர்கள் நல்ல ஒரு கலைநயம் மிக்கவர்கள், இனிப்பு பிரியர்கள், நல்லா இனிப்புன்னா அதிகமாக பிடிக்கும். உணவு பிரியர்கள் உணவு பிரியர்கள் அவங்கள கோவப்படுத்தி பார்த்துட்டா அவங்க அவங்க கூட இருந்தாலே நரகம்.
சிம்ம ராசிக்காரங்கிட்ட கோவப்படுத்தி பார்த்துட்டீங்கன்னா அவங்க கூட இருந்தாலே நரகம். அதே நீங்கள் அவங்க கிட்ட அன்பு காமிச்சிங்கன்னா அதுதான் சொர்க்கம். அதனால் சிம்மராசினியர்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய சனி கொடுக்கக்கூடிய கஷ்டங்கள் அதெல்லாம் நீங்கள் சனீஸ்வர பகவானுக்கு எல் தீபம் ஏற்றி வழிபடுங்கள். குரு பகவானுக்கு தீபம் ஏற்றி கொண்டக்கடலை மாலை போட்டு தீபம் ஏற்றி வழிபடுங்க. உங்கள் ராசிக்கு தனம் லாபாதிபதி, ஒவ்வொரு ராசிக்கும் தன லாபாதிபதி. உங்கள் ராசிக்கு சிம்ம லக்னமாக இருந்தாலும் சிம்ம ராசியாக இருந்தாலும் தன லாபாதிபதி புதன் பகவான். பெருமாள் கோயிலில் போயிட்டு துளசி அர்ச்சனை பண்ணினு இருங்க, லட்சுமி நரசிம்மரை கும்பிடுங்க. உங்கள் வாழ்க்கையில் நிம்மதியாக அமைதியாக இருக்கும். கடந்த கஷ்டங்களை நினைத்து கொண்டு என்னை கடவுள் ஏமாற்றி விட்டார், நான் இனிமேல் வாழ்க்கையில் முன்னுக்கு வர முடியாது அப்படிலாம் நினைக்காதீங்க. எல்லோருக்கும் எல்லா வயதிலும் மாற்றங்கள் வரும். அதனால சிம்மராசினியர்கள் எல்லா வயதில் இருந்தாலும் மாணவர்களுக்கு வெற்றி கிடைக்கும். வேலை வாய்ப்புக்காக காத்திருப்பவர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும். பணி மாற்றம் விரும்புபவர்களுக்கு பணிமாற்றம் கிடைக்கும், டிரான்ஸ்ஃபர் கிடைக்கும். வெளிநாடு செல்ல முயற்சிகளுக்கு வெளிநாட்டு வேலை கிடைக்கும். நீங்கள் எந்த எந்த தொழில் செய்தாலும் அதில் மேன்மை அடையக்கூடிய நல்ல நேரம். ஒரு புறம் ஆபத்து, ஒரு புறம் இந்த பக்கம் நரகம், இந்த பக்கம் சொர்க்கம். அஷ்டமத்து சனி நரகம், குரு சொர்க்கம். நீங்கள் எந்த பாதையில் போகணும். சனி பகவான் நல்லவர், சனி பகவான் நேர்மையானவர், புரியுதா? சிம்மராசி சனி ஆகாது, இருந்தாலும் பொதுவாக சனி பகவான் நல்லவர். பாதை தவறி போறவர்களுக்கு தான் பிரச்சனை தவிர ஒழுக்கமாக அவங்கவுங்க வாழ்க்கையில் வேலை உண்டு, தான் வேலை உண்டு, அடுத்தவங்க குடும்பத்தை கெடுக்கக்கூடாது, அடுத்தவங்க விஷயத்துக்கு பஞ்சாயத்து போகக்கூடாது. நான் நம்ம வேலை உண்டு, ஏதாவது உங்களால் முடிஞ்சால் அன்னதானம் தர்மம் இதெல்லாம் பண்ணுங்க, வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். சிம்ம ராசிக்கு ஜாக்பாட் குரு பகவான் கொடுப்பார். அதை நீங்கள் ஜாக்பாட்டா இல்லை இந்த பக்கம் சனி பகவானோட பிரச்சனையா அப்படின்னு நீங்கள் முடிவு பண்ணீங்க, நல்லதே நடக்கும். உங்கள் வாழ்க்கையில் எல்லா நல்ல மாற்றங்களும் ஐஸ்வர்யங்களும் தங்கங்களும் தங்கங்களும் செல்வங்களும் தீர்க்க ஆயுளும் பூர்ண ஆரோக்கியமும் உங்களுக்கு கிடைக்க அன்னை பார்வதியும் அன்ன அன்னை காளிகாம்பாள் அன்னையும் சூளை அங்காள பரமேஸ்வரி தேவி தாயும் முருகப்பெருமானும் விநாயகர் பெருமானும் அருள் புரியட்டும். எல்லா மத கடவுள்களும் இயேசப்பாவும் அல்லாவும் ஆசீர்வாதம் செய்யட்டும். நன்றி, வணக்கம், வாழ்க.
அனைத்து சிம்மராசி நேயர்களுக்கும் சென்னை காளிகாம்பாளுடைய அருட்கடாட்சம் கிடைக்கட்டும், நவகிரக அருட்கடாட்சம் கிடைக்கட்டும். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அதாவது இது பொதுவான பலன்தான். ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒவ்வொரு மாற்றம் வரும். தனிப்பட்ட ஜாதகத்தை வச்சு தான் எல்லாம் கணிக்க முடியும். நம்பிக்கை ரொம்ப முக்கியம். கடவுள் நம்பிக்கையும் உங்கள் மேலே நீங்கள் வைக்கக்கூடிய நம்பிக்கையும் தான் உங்கள் வாழ்க்கையில் ஜெயம் உண்டாக்கும். இது ஒரு மேப்பு மாதிரி தான். அதனால் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு பேசக்கூடிய விஷயங்கள் மாறும். அதனால் வந்து நல்ல விஷயங்களை எடுத்துக்கொள்ளுங்கள். அடுத்தவர்களை தயவு செய்து விமர்சனம் செய்யாதீர்கள். உங்கள் வாழ்க்கையில் உங்களை பற்றி விமர்சனம் செய்யாமல் எப்படி நாம் உயர வேண்டும் என்று என்பதை கவனத்தை வைத்தால் சிம்ம ராசினியர்களுக்கு மற்ற எல்லா ராசிக்காரர்களுக்கும் எனக்கும் வாழ்க்கையில் வெற்றி உண்டாகும். வணக்கம், வணக்கம், வாழ்க.
நன்றி, வணக்கம்.